Hi friends, please உங்களுக்கு நான் இப்போ ஒரு ஸ்டோரி சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு வசனம், யோவான் மூணு பதினாறு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இப்போ நான் உங்களுக்கு அந்த ஸ்டோரி சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஊர்ல ஒரு சின்ன பையன் இருந்தானாமா. அவனோட அப்பா வந்து வெளியூருக்கு போகும்போது அப்படியே கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்களாமா. அடுத்து அவங்க வந்து அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுலலாம் போய் திருட ஆரம்பிச்சானாமா. ஒரு நாள் ஒரு க ஒரு பெரிய வீட்டுக்கு போய் நகையெல்லாம் திருடிட்டு வரும்போது அங் அந்த ஊருக்காரங்க எல்லாருமே வந்து அவனை பிடிச்சிட்டாங்களாமா. அந்த ஊருக்காரங்களாம் பிடிச்சி மரத்துல தொங்க வச்சு அடி அடின்னு அடிச்சுட்டாங்களாமா. அந்த இடத்துல ஒரு வயசான தாத்தா வந்துட்டு இருந்தாராமா. அந்த தாத்தா வந்து போட்டு, இந்த பையனை ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாமா. இந்த பையன் வந்து எங்களோட நகை எல் பொருள் எல்லாருமே திருடிட்டான்னு சொன்ன உடனே இந்த தாத்தா வந்து அவரே நானே அடி வாங்கன்னு சொன்னாங்களாமா. அடுத்துல அந்த பையனுக்கு தம்பி இந்த காசை வச்சு போட்டு நல்லா இருன்னு சொன்னாராமா. அடுத்துல அந்த தாத்தாவை அடிச்சுட்டு இருந்தாங்களாமா. அடுத்துல அந்த இந்த பையன் இந்த இந்த காசை வச்சு போட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு சினிமா படம்லாம் பார்த்துட்டு என்னடா என் பர்ஸு காசே இல்லையே சொல்லி போட்டு அந்த தாத்தா ஞாபகம் இருந்துச்சாமா. இந்த தாத்தா கிட்ட போய் கேட்கலாம்னு சொல்லி போட்டு போகும்போது மரத்துல அடிபட்டு ரத்த உள்ளத்தோட செத்து கிடந்தாராமா. அப்பதான் அந்த பையனுக்கே ஒரு ஒண்ணு தெரிஞ்சிடாமா, ஐயையோ நம்ம தெரியாம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம நம்ம அடி வாங்க வேண்டிய இடத்துல இவர் அடி வாங்கி செத்து போயிருக்காருன்னு சொல்லி போட்டு அவனுக்கு உணர்வு வந்துச்சாமா. இந்த ஸ்டோரியில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஏசப்பா நமக்காக கருவாடு செடியில மறிச்சாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.